கள்ளச்சாராய மரணத்திற்கு கண் கலங்கிய, பரந்தூர் மக்கள் போராட்டத்திற்கு களத்தில் இறங்கிய, வக்பு சட்டத்தை எதிர்த்து நீதிமன்ற போராட்டம் நடத்தி வென்ற, ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்களின் வலியை நேரடியாக கேட்ட, காவல் நிலைய காவல் மரணங்களுக்கு போராடிய, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு துணை நின்ற நமது வெற்றி தலைவர், மக்களுடன் மக்களாக இருக்கும் நமது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்கள் இரண்டாவது மாநில மாநாட்டிற்கு அழைக்கிறார். அலை கடலென திரண்டு வாரீர். அன்புடன் அழைக்கும் மாநில பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ, திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு எல் தர்மராஜ். சரித்திரத்தை மாற்றியமைப்போம். 2026இல் வெற்றி வாகை சூடுவோம். வெற்றி நிச்சயம். மேலும் அன்புடன் அழைக்கும் திரு டி லலித் குமார், மதுரை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர், திரு ஆர் நவீன் பிரசாத், மதுரை மண்டல சமூக ஊடக அணி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி தலைமை திரு ஆர் மாரிஸ் ராஜ் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர்கள் திரு எம் சஞ்சீவி, திரு பி பாலசுப்ரமணி, திரு பி அபிநயா, திரு பி நவநீதன், திரு டி பத்ரிஸ்ரீ, திரு ஆர் ராஜ்குமார், திரு ஆர் ஹரிபிரகாஷ், திரு எஸ் ஆனந்த் கிருஷ்ணன், திரு எஸ் சிவபிரகாஷ், திரு கே பாரதிதாசன் மற்றும் திரு எம் ரத்தினம், தமிழக வெற்றி கழக நிர்வாகி.